வணக்கம் நண்பர்களே, நாம் இன்றைக்கி பார்க்க போகிற வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா மகேந்திராவோட four seven five D I Bhoomiputra model T N twenty eight number single owner வண்டி ஒன்று சேல்ஸ்க்கு வந்துருக்குங்க. இதை பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துருக்க நண்பர்கள் உடனே சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. ஆல்ன்ற ஆப்ஷன் செட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ உங்கள் ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுக்கு தேவைப்படுற டிராக்டர் யூனிட்ஸ் நீங்கள் வாங்கி பயன்படுத்திக்க முடியும். உங்ககிட்ட ஏதாவது tractor, J C B, rotavator, tipper, cultivator சேல்ஸ்க்கு இருந்தாலும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம உங்களுக்கு சேல்ஸ் பண்ணி கொடுத்துறோம் நண்பர்களே. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த Mahindra four seven five D I டிராக்டர்னுடைய model of the year பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடலுங்க, டூ தௌசண்ட் நைன் மாடல். வண்டியினுடைய நம்பர் ஆஃப் ஓனர்ஸ் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் வண்டிங்க. வண்டி பார்த்தீங்கன்னா சேரோடாத வண்டிங்க. வண்டியில் பார்த்தீங்கன்னா பிடிஓ சாஃப்ட் கப்பு கூட ஒன்றும் கழட்டவே கிடையாது. வண்டியினுடைய எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் பார்த்தீங்கன்னா டாப் அவைலபிளாக இருக்குங்க, ஹூக் பெட் அவைலபிளாக இருக்குங்க. வண்டியினுடைய டிஸ்க்கு, தாமரை பிளேட்டு எல்லாமே பார்த்துக்குங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. வெறும் உழவு மட்டுமே ஓடிய வண்டி. வண்டி இன்ஜின், கியர் பாக்ஸ், க்ரௌனு எல்லாமே தெளிவாக இருக்கிறதா வண்டி ஓனர் சொல்லியிருக்காருங்க. மகேந்திரா ஃபோர் செவன் ஃபைவ்னுடைய ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது நாற்பத்தி ரெண்டு ஹெச்பி கேட்டகரியில் வருங்க இந்த வண்டி. வண்டியினுடைய யூசேஜின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு கொத்து, ஒம்பது கொத்து, ட்ராலி, முப்பத்தாறு கத்தி, ரொட்டாவேட்டர் எல்லாமே போட்டு பயன்படுத்திக்கலாம். நல்ல இழுவை திறன், நல்ல டீசல் சிக்கனம் கொடுக்கக்கூடிய வண்டிங்க இந்த வண்டி. மகேந்திராவில் பார்த்தீங்கன்னா ஃபோர் செவன் ஃபைவ் நல்ல டீசல் மைலேஜ் கொடுக்குங்க. ட்ரெய்லர் ஓட்டம், உழவுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல டீசல் சிக்கனம் கொடுக்கக்கூடிய வண்டிங்க. வண்டியினுடைய டயர் கண்டிஷன்ஸ் பார்த்தீங்கன்னா நாலு டயருமே ஒரிஜினல் டயர் தாங்க. ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் இருக்குங்க. பேக் டயரும் பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ்டி டு எயிட்டி பர்சன்டேஜ் இருக்குங்க. நாலு டயருமே ஒரிஜினல் டயர் தான். வண்டி இன்ஜின், கியர் பாக்ஸ், க்ரௌனு எல்லாமே தெளிவாக இருக்குதுங்க. இந்த வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா நாமக்கல்ல தாங்க வண்டி அவைலபிளாக இருக்குது. தேவை இருக்க விவசாய நண்பர்கள் இந்த வண்டியை மிஸ் பண்ணாமல் வாங்கி பயன்படுத்திக்கங்க. வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு அப்புறமா கால் பண்ணுங்கள். எல்லா டீட்டெயில்ஸுமே வீடியோவிலே இருக்கும். வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுக்கு வண்டி ஓகேனா கால் பண்ணுங்கள். இந்த வண்டிக்கு கேட்கக்கூடிய விலை விவரம் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி பத்தாயிரரூவா கேட்குறாருங்க வண்டி ஓனர். நேரில் வந்து பேசும்போது ஒரு சின்ன வித்தியாசத்தில் பண்ணி வண்டி வித்துடலான்னு சொல்லியிருக்காரு. தேவை இருக்கவங்க நேரில் வாங்க, ஒரு அஞ்சாயிரம் பத்தாயிரம் குறையுங்க. ரெண்டு லட்சத்தி பத்தாயிரரூவா சொல்கிறாரு, ஒரு அஞ்சு ரூபா பத்து ரூபா குறையும். விருப்பம் உள்ளவர்கள் மட்டும் கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. நேரில் வந்து வண்டி ஓட்டி பார்த்துட்டு வண்டி பிடிச்சிருந்ததுன்னா விலை பேசி எடுத்துக்கலாங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது இந்த மாதிரி டிராக்டர் ஏதாவது வாங்கணும்னு நினச்சாங்கன்னா மறக்காமல் அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. உங்ககிட்ட ஏதாவது டிராக்டர், ஜேசிபி, ரொட்டாவேட்டர் ஏதாவது சேல்ஸ்க்கு இருந்தாலும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே, மற்றொரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.